இல்லை என்றால் அதற்கான தண்டனையும் கொடுக்குது என்றால் அது என் தமிழ் மொழியை தவிர வேறு எதாலும் முடியாத விஷயம். தமிழ் தொன்மையான மொழி இல்லைங்களா? பல ஐந்தாயிரம் மொழிகளுக்கு நடுவே ஆறு மொழியை தான் செம்மொழியா ஆக்கியிருக்காங்க. செம்மொழியா ஆக்குறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அது சிறு தவறும் எதுவும் குறையும் இல்லாமல் அனைத்து வளங்களும் பெற்றதுனால் ஒரு மொழியை செம்மொழியை ஆக்குவாங்க. அதில் ஆறு மொழிதான் செம்மொழி. அதில் முதன்மையான மொழி தமிழ் மொழி. ஆக தமிழ் மொழி ஒரு இனத்தையே உருவாக்கி கொண்டு இருக்கிறது. தமிழ் மொழிக்கு அழிவென்பதே கிடையாது. தமிழுக்கும் இயற்கைக்கும் அழிவென்பதே கிடையாது. ஏனென்றால் அது தன்னைத்தானே புதுப்பித்துக் கொண்டே இருக்கும். கடைசியில் ஒரு மனிதன் இருக்கும் வரை தமிழ் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும். அப்படிப்பட்ட தமிழ் என் பாரதியின் தமிழ். ஒரு தமிழ் கிடைச்சா என்ன பண்ணுவாங்க? இப்ப என்ன மாதிரி இருக்கிறவங்க பேசுவாங்க, கவிஞர் கவிதை எழுதுவாங்க. இந்த மாதிரி பலர் வந்து மொழிய அவங்கவங்களோட விஷயத்துக்காக தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் என் பாரதி மட்டும்தான் தமிழை கையாள்வதிலே சிறப்பானவன். அதனால் தான் பாரதியும் பைந்தமிழும் என்று ஒரு அழகான தலைப்பை நான் எடுத்திருக்கிறேன். தமிழ்ல எல்லா வளங்களும் இருக்கு, எல்லா இனிமைகளும் இருக்கு, ஒன்று மட்டும் இல்லை. தமிழ்ல மருத்துவம் இல்லை. என்ன காரணம் என்றால் தமிழ மருத்துவம் தான். அப்புறம் எதுக்கு அதுக்கு ஒரு மருத்துவம்? தமிழ் தா அப்படின்னு சொல்லும் பொழுது மேலெண்ணத்தை தொடும் பொழுது கழுத்திலிருந்து இடுப்பு பகுதி வரைக்கும் இருக்கிற நரம்புகள் வேலை செய்கிறது. மீ அப்படி பார்க்கும்போது அதற்கு கீழே இருக்கிற நரம்புகள் வேலை செய்யுது. இழ் என்று அழுத்தும் பொழுது மூளைக்கு செல்லும் நரம்புகள் வேலை செய்கிறது. ஆக மூணு வேலையும் தமிழ் தமிழ் என்று சொன்னாலே ஒரு மனிதன் நலமாக இருப்பான். ஒரு மொழியிலே மருத்துவத்தையும் வைத்து அறிவியலும் வைத்து அனைத்துமே உலகத்தை படைப்பது என்றது தமிழ்தான். பாரதி கையாளும் தமிழ்ன்றது வித்தியாசமா இருக்கும். ஆஹ் பாரதியின் பல கட்டுரைகளிலும் கவிதைகளிலும் நம்ம பார்த்திருக்கலாம். மற்ற கவிஞன் மாதிரி பாரதியோட தமிழும் இருக்காது, அதன் நடையும் இருக்காது. ஏன் அப்படி என்றால் நாமெல்லாம் தமிழை ஒரு மொழியாக பேசினோம். ஆனால் பாரதி மட்டும்தான் தமிழிலே பிறந்தான், தமிழை சுவாசித்தான், தமிழை உண்டான், தமிழை காதலித்தான், தமிழை மணந்தான், தமிழோடுதான் இறந்தான். ஆக தமிழ் கூடவே இருந்ததனால் அந்த தமிழின் சுவையை அவன் நன்கு அறிந்தவன்.